ஓ அப்படியா? இது பேரு சாரியா சரியா? அதை எனக்கு சொல்லுங்கப்பா முதல்ல.
லசி நீ கண்டுக்காத.
இளவரசன் சாப்பிட்டாச்சா?
இல்ல.
சூடா இருக்கா? உனக்கு இருக்கா? சரிதா. ஏதோ சின்ன பிள்ளை ஆசைப்பட்டு தரேன்ற அம்மாவுக்கு. ம் ம் தா. ம். ஹாய். கருவேல காட்டுக்குள்ள. ஹாய். இந்த தாத்தா வயசான காலத்துல சும்மா இல்லாம. ஏன் தாத்தா வயசான காலத்துல சும்மா இரேன் தாத்தா. சும்மா.
வேட்டத்துக்கு நடந்து போறதே தப்பு.
ఏమి తిప్పు. నీ కెమెరా కొవ్వు అయిపోయింది ఇది. ஆமா சிஸ்டர். ஆக்சுவலா உண்மை என்னன்னா எனக்கு தலை வலிக்குதா? தலைவலி ஒரு பக்கம் இப்போ ஓரளவுக்கு பெட்டரா இருக்கு. ஆனா என்ன ஆச்சுன்னா, பசி வந்துருச்சு எனக்கு. இப்பதான் சமையல் போயிட்டு இருக்கா. லைவ் கட் பண்ண உடனே நான் பசி பசின்னு சொல்லுவேன். அதனால சரி வேண்டாம், அமைதியா உட்காந்து லைவ்லயாச்சும் கொண்டு. அதை விட இன்னைக்கு வந்து நம்ம பிரதர் ஒரு 4, 5 பேர் வந்திருக்காங்க. கொஞ்சம் ஓரளவு பேட் கமெண்ட் அவங்க கொஞ்சம் சமாளிச்சுக்கிறாங்க. எப்படி இருக்குன்னா, இப்போ பேட் கமெண்ட் வந்தா பொதுவாக கோவம் வரும், கொந்தளிப்பு வருமா? இப்போ இவங்கெல்லாம் இருக்கிறதால கொஞ்சம் அது ஜாலியா எடுத்துட்டு போறாங்க ஃபன்னா. அதனால கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட்டா இருந்துச்சு. ஸோ அதனால அப்படியே இல்லைன்னா நான் இவ்வளவு நேரம் உட்காரவே மாட்டேன். என்னால முடியவே முடியாது. ஸோ இப்போ இந்த பிரதர்ஸ் எல்லாருமா சேர்ந்து கொஞ்சம் சப்போர்ட்ல நல்லா போயிட்டு இருக்கிறதால நல்லா வடிவேல் டைலாக்லாம் போதா, அது ரொம்ப ஃபன்னா இருந்துச்சு. நீங்களும் கொஞ்ச நேரம் இருந்து பாருங்க. வாங்க நண்பர்களே, கடலை போடுவோம். 9 ஓ கிளாக் போன மணி என்ன? 8 ஓ கிளாக் தான் ஆக போகுது. இருங்க, இருந்து 9 ஓ கிளாக்கே போங்க. பாய் இளவரசன். வாங்க நண்பர்களே, கடலை போடுவோமா? முத்து தம்பி என்ன பண்ணுறாங்க? ஏமுரா குஸ்தவா? டெஸ்ட் இருக்கா? டெஸ்ட்டுக்கு ரிசல்ட் இன்னைக்கே இங்கே சொல்லுவாங்க. இருங்க, இருந்து கேட்டு போங்க முத்துலட்சுமி. ஏன் ரிசல்ட் அங்க போறீங்க? இங்க சொல்லுவாங்க கேளுங்க.
வாங்க நண்பர்களே, எல்லாரும் டீ குடிக்கலாம். அப்பப்போ ஒதலவா நன்னி ஒதலவா அப்பப்போ. சசி நன்னி ஒதலவா அப்படின்னு அப்பப்போ. வாங்க நண்பர்களே, எல்லாரும் ஒன்றாய் பேசலாம். முயற்சி திருவினையாக்கும், ஒரு நாள் கமிட் ஆகுவோம். தம்பி வாங்க.
வாங்க.
இந்த பக்கம் குஸ்குனியம் ராங்க. மாம்
வாங்க.
வாங்க.
யாரு யார் இருக்கீங்க?
తిప్పు. అరే
అక్కడ గోడ మెరిగిపోయిందా?
లైట్గా light.
ఉండు ఉండు.
Hello bro, Aishwarya sister hi சொல்றாங்க, ஹலோ சொல்றாங்க எல்லாருக்கும்.
ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க?
கிளாஸ் ஃபர்ஸ்ட் அவன் தான். யார் அது கிளாஸ் ஃபர்ஸ்ட்? கமல். நல்லா படிக்க சொல்லுங்க. ஃப்ரீயா இருந்தா நமது ஷூட்டிங் வாங்க டாடி.
ம்.
ஃப்ரீயா இருந்தா நம்ம கமல் ப்ரோ அவரோட ஷூட்டிங்க்கு போகணுமா? அப்படியா? என் இனம் அவன். என் இனமாடா?
நிஜமாவா சொல்றீங்க? வயசான காலத்துல.
மாஸ் என்ட்ரியா சசி பிரதர் சொல்றாரு. அண்ணா கியூட்டுன்னு நம்ம இன்னொரு பிரதர் சொல்றாரு. பிரதர் உங்க பேரு என்ன வாயால சொல்ல முடியாது பிரதர். ஏன்னா சிஸ்டர் அண்ணா என்ன ஸ்பெஷல்? என்னது ஸ்பெஷலா? என்னது புரியல சிஸ்டர். ஐசி சிஸ்டர் புரியல சிஸ்டர். ஐயோ, முத்து ஐடி பொண்ணா? அப்போ முத்து லக்ஷ்மி அவங்க? சுச்சோ, முத்து இல்லையா அப்போ?
யாருப்பா?
இவ்வளவு நேரம் முத்து முத்துன்னு கலாய்ச்சிட்டு இருந்தோமே, இல்லையா? ஐசி சிஸ்டர் எனக்கு புரியவே இல்லை. ஜில்லா சுசி சொல்லுங்க சிஸ்டர்.